ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரபஞ்சம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்ருக்கோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன பதிவில் கேட்டிருந்தேன், ஆசைப்படக்கூடாதா, ஏன் நான் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஆசையை ஆசையை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி நான் அதை கேட்கக்கூடாதா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஆசைப்படலாம் ஃப்ரெண்ட்ஸ், தாராளமாக ஆசைப்படலாம். நமக்கு நம்ம என்ன வேணாலும் ஆசைப்படலாம். அந்த ஆசையை நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லவும் செய்யலாம். எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போது நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம். ம் ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருக்காங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க, பார்க்குறக்கு அவ்வளோ லட்சணமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்ததும் எல்லாரும் சூப்பராக இருக்க, நீ எல்லாம் பெரிய நடிகை மாதிரி இருக்க, அட்டாசமாக இருக்க, நீ எல்லாம் நடிக்க போனேன்னா இன்றைக்கி ஃபேமில் இருக்க நடிகைகள்லாம் காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த பொண்ணுக்கு அந்த ஆசை வந்துடுது, ஏன் நம்ம நடிக்கலாமே, நம்ம தான் அழகாக இருக்கமே, ஜம்முன்னு இருக்கமே, ஏன் நம்ம நடிக்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ம் அப்போது நடிக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். நடிக்கணும், நான் நடிகை ஆகணும், பெரிய நடிகை ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சுன்னா என்னென்ன விஷயங்கள் முதல்ல வேணும்? பெரிய நடிகை ஆயாச்சு, முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? சரி, அவங்களுக்கு ஒரு ஒரு சினி ஃபீல்டில் ஒருத்தங்களை தெரிஞ்சிருக்கு. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு வந்து நடிக்கணும்னு ஆசை, நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு ஏதாவது ஒரு இது பண்ணி கொடுக்க முடியுமா அவங்களாலன்னு கேட்குறாங்க. அவங்க ஓ பண்ணலாமே, தாராளமாக, நீ அழகாக இருக்க, தாராளமாக நடிக்கலாம் வா, நான் வந்து நிறைய கொஞ்சம் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட கொஞ்சம் டேரக்டர்ஸ் கிட்டேயெல்லாம் உனக்கு உன் ஃபோட்டோஸ் காட்டி உன் ஃபோட்டோஸ் எடுத்து கொடு காட்டுறேன். சரின்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, காட்டுறாங்க. அந்த பார்த்ததுமே நிறைய பேருக்கு அழகாக இருக்காங்க, அந்த பொண்ணு தாராளமாக நடிக்க வைக்கலாம், கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதும் அவங்கள பார்த்துட்டு சரிம்மா நில்லுமா, நடமா, அழுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் எல்லாம் பண்ணி காட்டுறாங்க. ஓகே ஆயிடுச்சு, புக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பணம் ஒரு செக்கும் கொடுக்குறாங்க. பணம் கையில் பார்த்ததும் அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். சரின்னு போய் நடிக்க போகிறாங்க. நடித்து முடிச்சாச்சு. அவங்க படம் வந்து ஓடுது, ஓரளவுக்கு போகுது. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு படம் இவங்க முதலே கூட போய் அவங்கள மீட் பண்ணவங்க அவங்கள புக் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு படம் நடிக்கிறாங்க. அப்புறம் யாரும் புக் ப அவ்வளோதான். அது முடிஞ்சதுக்கப்புறம் பெருசாக யாரும் புக் பண்ண வரல. அப்புறம் இவங்க திரும்பியும் அப்ரோச் பண்ணுறாங்க, அவரை வச்சே வந்து வேறு அப்ரோச் பண்ணுறாங்க. யாரும் வந்து ஒன்றும் பெருசாக சரிம்மா நீ வா, நெக்ஸ்ட் டைமு நீ நாங்கள் கால் பண்ணுறோம், நீங்கள் போ இப்போ போங்க, நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் இவங்க திரும்பி வந்துடுறாங்க. ஒன்றும் பெருசாக இவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்புகள் வரல. இவங்க இப்படி ஒரு பொண்ணு.
அப்புறம் இன்னொரு பையன், ம் அவருக்கு வந்து ஒரு அவரோட எண்ணங்கள் என்ன அப்படின்னா, படித்து மு படிச்சிட்ருக்கார். படித்து முடித்ததும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்கணும். அந்த கம்பெனியிலேருந்து அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருந்துட்டு அப்படியே அவங்க ஃபாரின் அனுப்புனாங்க அப்படின்னா போய் ஃபாரினில் செட்டில் ஆகிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் நினைக்கிறார். சரிண்ணா அவங்க போன அந்த மாதிரி இன்டர்வியூக்கு போகிறார். இன்டர்வியூவில் அவர் நினச்ச கம்பெனியில் வேலை கிடைக்கல. அதை விட இன்னும் கொஞ்சம் நார்மலான ஒரு கம்பெனியில் அது கிடைக்கல. அப்புறம் ரெண்டு மூணு இதில் ட்ரை பண்ணுறார், அதெல்லாம் கிடைக்கல. சரி, நான் அப்புறம் வீட்டில் அந்த இது முடிஞ்சு வீட்டில் இருந்துகிட்டே சரி வேறு கம்பெனிஸ்க்கெல்லாம் ட்ரை பண்ணி ஒரு சி ஒரு நார்மலான ஒரு சின்ன கம்பெனியில் கொஞ்சம் கம்மி சேலரியில் தான் வேலை கிடைக்கிது. சரி, வேலைக்கு போகிறார். அங்கே போனால் அவங்க கிட்ட அந்த மாதிரி ஃபாரின் ஆஃபர் இருக்கான்னு பார்க்குறாரு. நிறைய பேர் அனுப்புகிறாங்க, பட் இவருக்கு அந்த ஆஃபரே வரலை. அப்புறம் சரின்னு சொல்லி அவங்க போய் மேனேஜர்கிட்ட கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா உனக்கு உனக்கு அந்த ஐடியா, எங்களுக்கு உன்னை அனுப்புகிற ஐடியா இல்லை, நீ வந்து உனக்கு அப்படி தான் போகணுன்னா வேறு ஏதாவது கம்பெனியில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க மூலமாக போய்க்கோ, இங்கே உனக்கு அனுப்புகிற ஐடியா இல்லை, நீ நிற்கிறதுனா நின்றுக்கோ, நாங்கள் அனுப்ப மாட்டோன்ட்டார். சரின்னு இவருக்கு வந்து கோவம் ஆயிடுச்சு. இவருக்கு என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இனி ஒன்றும் போய் இந்த கம்பெனிக்கு போக வேண்டாம், நம்ம வேறு கம்பெனி ட்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு நிறைய இன்டர்வியூஸ் ட்ரை பண்ணுறாரு, பட் எங்கேயுமே ஜாபே இவருக்கு பெருசாக கிடைக்கல, கிடைக்கவே மாட்டேங்குது. ஓகேங்களா? இப்படி ஒரு பையன். ஓகே, இன்னொன்று இன்னொரு ஒரு லேடி, அவங்க வந்து ஒரு பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டுருக்காங்க. அவங்க வந்து வீட்டுக்கு எதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஹஸ்பண்ட்க்கு அவர் நல்லா தான் ஏர்ன் பண்ணுறார், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லக்ஸுரியாக வாழணும் அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு பார்லர் ஏதாவது வச்சு நடத்தி நான் சம்பாதிக்கிறேங்கன்னு கேட்குறாங்க. அவரும் சரி ஒரு ஒன்று நடத்திட்டுமே மனைவின்னு சொல்லி அவரும் ஒரு கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு லட்சம் பணம் போட்டு ஒரு நல்ல பார்லர் வச்சு கொடுக்குறாரு. அப்புறம் இவங்க நடத்துகிறாங்க, நிறைய வராங்க, கூட்டம் வருது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கம்மியாகுது. அப்புறம் ஒரு நாள் பார்த்தா பெருசாக இவங்க ஒரு ரெண்ட்டு கொடுக்குற அளவுக்கு கூட பெருசாக இவங்களுக்கு அங்கே ஆட்களை வேலைக்கு வச்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சேலரி கொடுக்கணும், ரெண்ட்டு கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், இந்த விஷயங்களுக்கு இவங்களுக்கு வர்ற பணம் சரியாக போகுதோ தவிர பெருசாக எந்த லாபமும் இல்லை. அப்போ அவர் என்ன சொல்கிறார், சரியா பெருசாக ஒன்றும் இல்லை இல்லை எதுக்கு நடத்துகிற, விட்டுரு பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. அப்படியும் இவங்க பிடிவாதமாக ஒரு ரெண்டு வருஷம் நடத்தி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே பெருசாக ஒன்றுமே சரியாக நடக்க மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பையன், அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவன் கிளாஸில் அவன் வந்து ஒரு ஓரளவுக்கு படிக்கிறான். அவன் வந்து அவனுக்கு ஒரு ஆசை வருது, இந்த ஃபஸ்ட் மார்க் வாங்குறான் பார்த்தீங்களா, அந்த பையன் மாதிரி கிளாஸில் ஃபஸ்ட் மார்க் வாங்கணும். அதுவும் எப்படி வாங்கணும்னா டென்த்து ப்ளஸ் டூலையெல்லாம் நல்ல மார்க் வாங்கி ஸ்கூல் ஃபஸ்ட்டுன்னு பேர் வாங்கணும், இல்லை முடிஞ்சால் மாநிலத்திலேயே முதலாள் அப்படின்னு பேர் வாங்கணும். அதுக்கு நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறான். அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட் மார்க் வாங்குகிற பையன் கூட முதல்ல போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறான். அவன் எப்படியெல்லாம் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். என்ன மாதிரியெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் மிஸ்ஸுக்கிட்டேருந்து டீச்சர்கிட்டேருந்து குறித்து வாங்கிக்கிறான். அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் சில கொஸ்டின்ஸ் எல்லாம் படிச்சுக்கிறான், சிலதெல்லாம் அவன் விட்டுறான். இவனுக்கு புரியல, நம்ம அத்தனையும் படிப்போமே, ஆனால் இவன் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் படிக்கிறாங்கிறானே, என்னடா இவன் இப்படி படிக்கிறான், அப்போ நம்ம என்ன இவ்வளோ இவ்வளவும் படிச்சுட்டு இருந்தோமே, அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவன் கூட உட்காந்து பேசுகிறான் ஃப்ரெண்ட்ஸ். பேசுகிறப்போ அவன் என்ன சொல்கிறான், இங்கே பாரு, ஒரு கொஸ்டின் பேப்பர்னால் ஒரு இரநூறு மார்க்குக்கு கொஸ்டின் பேப்பர்னால் ஒரு இருபத்தி அஞ்சு மார்க் கொஸ்டின் வந்து நாலு தான் கேட்பாங்க. அப்புறம் அதை விட கொஞ்சம் இருபது மார்க்கு, பத்து மார்க்கு, அஞ்சு மார்க்கு, மூணு மார்க்கு, ஒரு மார்க்கு, அப்புறம் சின்ன ஒரு ஒரு மார்க்கு விஷயங்கள் இப்படி இருக்கும். இதில் இந்த ஒரு மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ தான் வரும், இந்த ரெண்டு மார்க்குனா இவ்வளோ வரும். இந்த அஞ்சு கொஸ்டின்ஸில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தாலே போதும், இந்த அஞ்சுக்குள்ளேருந்து தான் கேட்பாங்க. அதனால தான் இதை வந்து நாங்கள் இது வரைக்கும் அப்படியே தான் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், மாற்றியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான ரொம்ப தேவையான அந்த கொஸ்டின்ஸ் தான் வரும். மிச்சம் இருக்கிறதையெல்லாம் நான் ஓரளவுக்கு படிச்சுக்குவேன், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத நல்லா படிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே போல் எப் ஒரு காம்போசிஷன் அடுத்த இருபத்தஞ்சி மார்க் கொஸ்டின்ஸ்னால் இப்படி வரும், இதையெல்லாம் நான் படிச்சுப்பேன், இப்படி தான் நான் படிப்பேன், முழு புக்கையெல்லாம் உட்காந்து படிக்க மாட்டேன், என்ன தேவையோ அதை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் இவனுக்கு புரியுது, ஹார்ட் ஒர்க்குனா வேறு, ஸ்மார்ட் ஒர்க்குனா வேறு. இவன் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஈஸியாக மார்க் வாங்குறான், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நமக்கு அவ்வளோ இது வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரியுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போலேருந்து அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் எப்படி பண்ணுறானோ அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு அவன் கூடயே இருக்கான், அவங்ககிட்டயே எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறான். எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு எப்படி ஃபுட்டு கூட அவன் சொல்கிறான், அந்த எக்ஸாம் டைம்ஸில் நான் அரை வயிற்றுக்கு தான் சாப்பிடுவேன், ரெண்டு பழம் ஆப்பிள் அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன், நைட்டில் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு படிப்பேன் அப்படியெல்லாம் அவன் சொல்கிறான். அது எல்லாமே இவன் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு விஷயமா அவங்ககிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணுறான். இதில் வந்து ஒரு சார்கிட்ட ஒரு போய் ஒரு விஷயம் கேட்குறான். அதாவது அவன் அவனை விட நான் மார்க் ஜாஸ்தி எடுக்கணும், என்ன பண்ணுறது, எனக்கு அவன் மாதிரியே நான் போயிட்டுருக்கேன், எனக்கு தெரியுது, அவன் மாதிரியே நான் போனால் அவனோட மார்க்கு தானே அந்த மாதிரி வரும், எனக்கு அவனை விட கொஞ்சம் மேலே மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படின்னு சொல்லி போய் கேட்குறான். அப்போ அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஹேண்ட் ரைட்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நீ வந்து நல்ல தெளிவாக அதை படிக்கிறவங்களுக்கு அப்படியே புரியணும், நீ எழுதியிருக்கிறது நீட்டாக எழுது, ரொம்ப முக்கியமான விஷயங்களெல்லாம் அண்டர்லைன் பண்ணு. அப்போது அது அவங்க திரும்பியும் என்னன்னு கவனித்து பார்ப்பாங்க. அது டைம் எடுக்க தான் செய்யும். நீ ஸ்பீடாகவும் எழுதணும், அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணணும். உன் திருத்தமாக இருக்கணும், உன் பேப்பரு ஒரு அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது, ஒரு தப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அதை சொல்கிறார். சரின்னு சொல்லி இது எல்லாம் கேட்டு வச்சுட்டு அவன் ரெகுலராக படிக்கிறத ஒரு கொஸ்டின் பேப்பர் டெய்லியும் ஒரு ஆன்சர் பேப்பர் எழுதுகிற மாதிரி எக்ஸாம் எழுதுனா எப்படி எழுதுவானோ அந்த மாதிரி வீட்டில் எழுதி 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 பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்பா அவங்க டீச்சர்கிட்ட இருந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் கேட்குறான். எனக்கு வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் ரெடி பண்ணி கொடுங்க, சப்ஜெக்ட்லேருந்து எனக்கு என்னென்ன எப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் எனக்கு எப்படி வருமோ அது எனக்கு கொடுங்கன்னு கேட்குறான். அவங்களும் அவனுக்காக அதை ரெடி பண்ணி தராங்க. அப்படி ஒரு பத்து question paper, set of question பேப்பர்ஸாக ஒவ்வொரு டீச்சர்கிட்டையும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கு வர டீச்சர்ஸ்கிட்டையும் அவன் கேட்குறான். அப்போது அவங்க தயாராக இருக்காங்க அவனுக்கு இதை செய்ய, அவங்க செஞ்சும் கொடுக்குறாங்க. கொடுத்த பேப்பரை வச்சு அவன் எழுத ஆரம்பிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி எழுதுறான்? ஒரு பரீட்சைக்கான நேரம் எவ்வளவோ அந்த டைமிங்கை வச்சுட்டு அவன் உட்காந்து எழுதுறான். அவன் பேரண்ட்ஸ் அவனுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க, கூடவே இருக்காங்க, எல்லாமே அவனுக்கு பண்ணுறாங்க, எந்த சத்தம் இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. அவங்க வீட்டில் டிவியெல்லாம் கிடையாது, ஆன் பண்ணுறதே கிடையாது. அந்த மாதிரி அவனுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவன் எழுது எழுதுன்னு எழுதுறான். அவன் சார் சொன்ன மாதிரி அடித்தல் திருத்தல் எதுவும் வராமல் ரொம்ப முக்கியமான விஷயங்களையெல்லாம் அண்டர்கோட் பண்ணி அவன் எழுதி எழுதி பழகுறான் ஃப்ரெண்ட்ஸ். எழுத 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 ஒரு ஒரு பத்து நாள் எக்ஸாமுக்கு ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னாடி இருந்தே அவன் எழுத ஆரம்பிக்கிறான். அப்போது அந்த மாதிரி எழுதிட்டே வரும்போது கடைசியாக அந்த எக்ஸாமுக்கு பக்கமாலாம் வரும்போது பார்த்திங்கன்னா அவன் ஒரு ரெண்டே கால் மணி நேரத்துலேயே அவனுக்கு முடிச்சுட்டு திரும்பி அதை படித்து பார்க்குற அளவுக்கு அவனுக்கு ஒரு டைம் கிடைக்கிது, ஸ்பீடு வந்துடுது. ஓகேங்களா? அதையும் அதுவும் பண்ணிவிட்டு அவன் போய் எக்ஸாம் எழுதுறான். டென்த் எழுதுறான், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறான். அந்த பையனை விட ரெண்டு மார்க் ஜாஸ்தியாகவே ஸ்கோர் பண்ணிடுறான். ஓகேங்களா? அது அப்படியே ஸ்கூலில் பய ரொம்ப அவனை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அவனோட அவன் பண்ண ஒர்க்கை பற்றி எல்லா டீச்சர்ஸும் பேசுகிறாங்க. அப்போ இந்த பையன் எப்படி என் கூடயே தானே வந்த, எப்படி இவன் மார்க் ஸ்கோர் பண்ணான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கேட்குறான். இவ்வளவு நாள் இவன் போய் அவனை கேட்டுக்கிட்டு இருந்தான், இப்போ அவன் எப்படி என்னை விட ரெண்டு மார்க் ஜாஸ்தி எடுத்த அப்படின்னு கேட்குறான். அப்போது அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நான் பண்ணேன், நீயும் ட்ரை பண்ணு, ஸ்பீடாக எழுத பாரு, ஏதாவது ஒரு கொஸ்டின் மிஸ் ஆகிடக்கூடாது கடை நம்ம எழுதிட்டு போகும்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். உன்னால தான்டா நான் நான் இந்த இதுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி இவனும் அவனுக்கு thank you சொல்கிறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஆசை ஆசைப்படுறதுல பிரச்சனையே இல்லை. அந்த பையனை விட நம்ம மார்க் ஜாஸ்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு அவன் வெறும் புக்கை படிச்சுட்டு மட்டும், அவன் நல்லா படிக்கிற பையன்தான், படிச்சுக்கிட்டு மட்டும் உட்காந்துட்டே இருந்திருந்தான்னா அவன் எப்பவும் போல் அவன் எந்த இடத்துல என்ன மார்க் எடுத்தானோ அது மட்டும் எடுத்திருப்பான். அவன் என்ன பண்ணுறான், ஃபஸ்ட் மார்க் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னு சொல்லி போய் பார்க்குறான். அவன் என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுட்டானா அவனை விட ரெண்டு மார்க் அவனை விட கூட மார்க் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறான். அது அந்த மாதிரி தன்னுடைய தகுதிகளை வளர்த்துக்கணும். புரிஞ்சுதுங்களா? சும்மா எனக்கு அந்த மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது எடுத்துட முடியாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற பையன் என்ன பண்ணுறான், அதுக்கப்புறம் அவனை விட நம்ம மார்க் ஜாஸ்தி போகணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்து அவங்கக்கிட்ட எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெரிஞ்ச விஷயங்களை வளர்த்திக்கணும். புரிஞ்சுதுங்களா? அந்த அதுதான் ஆசைப்படுறதுல தப்பில்லை. ஆசை தாராளமாக ஆசைப்படலாம், என்ன வேணாலும் ஆசைப்படலாம். ஆனால் அந்த ஆசைக்கு தகுந்த மாதிரி நம்ம தகுதியை வளர்த்திக்கணும். இப்போது அந்த பொண்ணு நடிக்கிறேன்னு போனாங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்கணும், நடிக்க போகிறதுக்கு முன்னாடியே முதல்ல ஒரு கிளாஸ், அதுக்கெல்லாம் கோச்சிங் கிளாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு கிளாஸில் போய் நடிப்பு பழகிருக்கணும். அப்படியே நல்லா டைலாக் பேச பழகிருக்கணும். அந்த மூஞ்சியில் நவரசங்களையும் கொண்டு வர்ற விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருந்திருக்கணும். ஓகேங்களா? வெறும் அழகு மட்டும் ஒரு நடிகை ஆகிறதுக்கு உபயோகப்படாது. அவங்கக்கிட்ட எல்லா திறமையும் இருந்ததுனா தான் அவங்க சூப்பராக நடித்து அவங்க அட்டாசமாக நடித்தாங்க அப்படின்னு சொல்லி பேர் வாங்கணும். அப்படி ஒரு பேர் வாங்கும்போது தான் அடுத்தடுத்த படத்தில் அவங்க புக்காக முடியும். அவங்க ஆசைப்பட்டாங்களோ தவிர தன்னோட தகுதியை அவங்க வளர்த்திக்கல. அதே மாதிரி தான் அந்த ஃபாரின் வாய்ப்புக்காக வேலைக்கு போன பையனும் அந்த கம்பெனிக்கு என்ன தன்னால் செய்ய முடியும், தனக்கு கம்பெனி என்ன செய்யும்னு பார்த்தானோ தவிர தன்னால் அந்த கம்பெனிக்கு என்ன ஹெல்ப் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் யோசித்து அவன் கம்பெனிக்கு தகுந்த மாதிரி நடந்திருந்தா அவனை வேலையிட்டு அனுப்பியிருக்க மாட்டாங்க. தேவைப்பட்டிருந்தா ஃபாரின் கூட அனுப்பியிருப்பாங்க. அந்த மாதிரி ஆசையை மட்டும் வச்சுக்க கூடாது, அந்த ஆசையை நிறைவேற்ற தனக்கு தகுதிகளை வளர்த்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல தான் அந்த அம்மா பார்லர் வச்சு நடத்துனாங்க. என்ன பண்ணியிருக்கணும், வர்ற கஸ்டமர்ஸை நல்லா கவனிச்சிருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வீஸ் பண்ணி ரெண்டாவது அவங்க அடுத்த இடத்துக்கு போகாமல் இங்கேயே வர்றதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணியிருக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு நான் பார்லர் என் பார்லர் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம் நம்ம முடிவுகள் எடுக்கக்கூடாது. அவங்க வர்ற அந்த கிளையண்ட்டுக்கு என்ன வேணுமோ என்ன பிடிக்குமோ அதை நம்ம தந்தாதான் அவங்க திரும்ப திரும்ப நம்மக்கிட்டே வருவாங்க. முதல்ல இந்த பார்லருக்கு நிறைய பேர் வந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த சர்வீஸ் பெருசாக திருப்தி இல்லாததால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டாங்க. அதனால் வர்றவங்க அந்த வந்த நம்ம பார்லரோட டைமிங்கோ இல்லை அங்கே வேலை செய்கிறவங்களோ அவங்கெல்லாம் முக்கியம் இல்லை, ஓகேங்களா? நிறைய லைட் போட்டு வச்சுக்கிறது, அப்படியே சூப்பரான ஒரு அங்கே இருக்கிற சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்கிறது, அந்த ஃப்ளவர் வாஷ் வைக்கிறது, அதெல்லாம் இல்லை. பார்லர்னால் நம்ம வ நம்மளை தேடி வர்றவங்களுக்கு சரியான சர்வீஸ் கொடுக்குறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த இது அங்கே கிடைக்காததுனால அவங்க பணமும் போய் அந்த ஒரு நல்ல வேலைவாய்ப்பும் போய் அவங்க இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்க மாதிரி ஆகுது. அந்த மாதிரி நம்ம ஆசை, நான் பெரிய பார்லர் வச்சு நான் அப்படி ஆகிடுவேன் இப்படி ஆகிடுவேன்னு நினைக்கிறவங்க அப்படியெல்லாம் ஆகணும் அப்படின்னா அதுக்கான தகுதிகளை நம்ம வளர்த்திக்கணும். யார் வந்தாலும் அவங்களுக்கு சூப்பராக பண்ணிவிட அவங்க திருப்தி ஆகிற மாதிரி பண்ணி நம்ம பழகி இருந்தால் தான் அவங்களும் நம்மக்கிட்ட தங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன விஷயங்கள் வேணாலும் நீங்கள் ஆசைப்படலாம், தப்பே இல்லை. அதுக்கான தகுதிகளை நீங்கள் வளர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆசைகளை நூறு சதவீதம் இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கும். தகுதி இல்லாத ஆட்களை இந்த பிரபஞ்சம் ஏற்காது. தகுதியோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுக்கும். அதனால் உங்களை அந்த விஷயத்துக்கு தகுதிப்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? தகுதிப்படுத்திக்கும் போது தான் உங்களுக்கு வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டுமாறு இந்த பிரபஞ்சம் செய்யும். நீங்கள் உங்கள் தகுதிகளை மேம்படுத்திக்கவே இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எதையுமே உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு செய்யுமோ தவிர நீங்கள் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்க மாட்டேன்னு பிரபஞ்சம் சொல்லவே சொல்லாது. உங்கள் தகுதிகளை நீங்கள் வளர்த்திட்டு அதுக்கிட்ட கேளுங்க. உங்கள் தகுதிகளை நீங்கள் வளர்த்திட்டு பிரபஞ்சமே எனக்கு இதை கொடு, என்னால் இப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக உங்களால் செய்ய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் தகுதிகளை வளர்த்துக்க வேண்டியது தான் நம்ம வேலை. அடுத்து இந்த பிரபஞ்சத்தை பற்றி என்னென்ன விஷயங்கள் பேசலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.